கீழக்குத்தப்பாஞ்சான் சந்தோஷம் டியூஷன் சென்டரில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் சுதந்திர தின விழா கொண்டாட்டம். alangulam ஊராட்சி ஒன்றியம் கீழக்குத்தப்பாஞ்சான் கிராமத்தில் கடந்த மூன்று ஆண்டுகளாக பள்ளி மாணவ மாணவிகளுக்கான இலவச டியூஷன் சென்டர் நடைபெற்று வருகின்றது. இங்கு எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின விழா நடைபெற்றது. இவ்விழாவிற்கு சந்தோஷம் டியூஷன் சென்டர் நிர்வாகியும் alangulam அரசு மேல்நிலைப்பள்ளி பெற்றோர் ஆசிரியர் கழகம் துணைத் தலைவருமான மல்லீஸ்வரன் தலைமை தாங்கினார். கூடுதல் நிர்வாகி ஜான்சிராணி முன்னிலை வகித்தார். தமிழக வெற்றிக் கழகம் தென்காசி மாவட்ட செயலாளர் பிபின் சக்கரவர்த்தி சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு இனிப்பு வழங்கி சு- சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்தார். நம் நாட்டின் தேசிய தலைவர்கள் நமக்கு கஷ்டப்பட்டு பெற்றுத்தந்த சுதந்திரத்தை நாம் பேணி பாதுகாக்க வேண்டும் என்று மாணவர்களுக்கு அறிவுறுத்தினார். இதைத் தொடர்ந்து மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இவ்விழாவில் சந்தோஷம் டியூஷன் சென்டர் ஆசிரியைகள் சங்கீதா, அருட்செல்வி, தீபாஸ்ரீ, இயற்கை விவசாயி பழனி, தங்கராஜ் பாண்டியன், தமிழக வெற்றிக் கழகம் மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் ஆர் கே ரமேஷ், செயற்குழு உறுப்பினர் பத்மநாதன், நண்பன் ராஜா, தொண்டரணி அமைப்பாளர் காவூர் நடராஜன், ஈஸ்வர், குத்தப்பாஞ்சான் நிர்வாகிகள் அஸ்வின், இசைபாலா உட்பட பலர் கலந்து கொண்டனர்.